கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தாங்குகிற தேவனாக இருக்கிறார். இவ்வளவு பெரிய தேவன் நம்மை தாங்குகிறார் என்றால் நிச்சயமாகவே நாம் பாக்கியவான்களாயிருக்கிறோம். அவர் எப்பொழுதிலிருந்து எப்பொழுது வரைக்கும் நம்மை தாங்குகிறார் என்றால், முந்தின வசனத்திலே சொல்லுகிறார், யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேலின் சந்ததி சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வை தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். பாருங்கள், தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான முதலே அவர் நம்மை ஏந்துகிறார், தாங்குகிறார் தாங்குகிறார். உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன், அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். எவ்வளவு பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய உறுதியான ஒரு வாக்கு வாக்குரையை நமக்காக தேவன் சொல்லுகிறார். நாம் தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் நரை மயிறு ஆகிறது வரைக்கும் மட்டுமல்ல, அதுக்கு பிறகும் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று ஒரு பெரிய ஒரு உறுதியாய் நமக்கு சொல்லுகிறார். இவ்வளவு பெரிய தேவன் இவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை நமக்கு சொல்லுவதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பு. அந்த அன்பினால தான் நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். நீங்கள் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே தோன்றினது முதலே நான் உங்களை பாதுகாத்து வருகிறேன், நான் உங்களை தாங்குகிறேன். இனிமேலும், அதாவது க உலகத்தின் கடைசி வரைக்கும் அவர் நம்மை தாங்குவார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். பயப்பட வேண்டாம். தேவன் எப்படி தாங்குகிறான் தாங்குகிறார் என்றால் அவருடைய நீதியின் வலது கரத்தினாலே. அவருடைய நீதியின் வலது கரம் நம்மை தாங்கும் பொழுது நம்முடைய நீதி அவர் வெளிப்பட பண்ணுவார். நமக்காக அவர் எழும்புவார், நமக்காக அவர் நீதி செய்வார். நாம் நினைக்கலாம், நாம் சிறு பிராயத்திலிருந்தே என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு எல்லாமே செய்தார்கள், இன்னொரு காலகட்டத்திலே என்னுடைய கணவன் அல்லது மனைவி எல்லாவற்றையும் செய்தார்கள், இன்னொரு காலகட்டத்தில் என்னுடைய பிள்ளைகள் செய்வார்கள் என்று நாம் பல்வேறு கற்பனைகளையும் எண்ணங்களையும் கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நாம் தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் கடைசி வரைக்கும் நம்மை தாங்குகிறது கர்த்தர். அந்த ஆழமான அறிவும் அனுபவமும் நாம் ஒவ்வொருவருக்கும் தேவையாயிருக்கிறது. அப்படி அந்த அறிவு நமக்கு இருக்கும் பொழுது, அந்த புரிந்து கொள்ளுதல் நமக்கு தேவனை பற்றி இருக்கும் பொழுது, நிச்சயமாகவே எந்த சூழ்நிலையிலும் நாம் கலங்க மாட்டோம். எந்த நபர் நம்மை ஏமாற்றினாலும், எந்த நபர் நம்மை கைவிட்டாலும், எந்த நபர் நாம் எதிர்பார்த்த உதவி செய்யாவிட்டாலும் தேவன் நம்மோடு இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொள்ளுவார், அவர் எனக்கு துணையாய் இருக்கிறார் என்று நாம் தேவனிடத்தில் உறுதியாயிருந்து நாம் தேவனுடைய அன்பையும் அவருடைய வழிநடத்துதலையும் ஆசீர்வாதங்களையும் பிரசன்னத்தையும் அனுபவிக்கலாம். கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்களை தாயின் வயிற்றில் இருந்தது முதல், தோன்றினது முதல் கடைசி வரைக்கும் எங்களை தாங்குகிற தேவனாக, ஏந்தி சுமக்கிற தேவனாக இருக்கிறபடியால் நன்றி. தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.